போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தி வரும் சூழலில் இஸ்ரேலிய பணைய கைதிகளின் வீடியோவை ஹமாஸ் வெளியிட்டுள்ளது. அந்த வீடியோவில் இஸ்ரேலைச் சேர்ந்த 2 பணைய கைதிகள் தோன்றுகிறார்கள். அதில் பேசும் ஒரு பணைய கைதி, நாங்கள் இன்னும் விடுதலையாகவில்லை, இங்கு எவ்வளவு கஷ்டப்படுகிறோம் என அவர்களுக்கு விளக்குங்கள் என தெரிவித்துள்ளார். தனது குழந்தை மற்றும் மனைவியை பார்க்காமல் மிகவும் வேதனையில் இருப்பதாக கூறியுள்ள அவர், தங்களது இந்த நிலையை புரிந்து கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
வெயிலின் தாக்கத்தில் இருந்து மக்களை காக்கும் பொருட்டு அதிமுக சார்பில் ஆங்காங்கே குடிநீர் மற்றும் நீர்மோர் பந்தல்களை உடனடியாக அமைக்க வேண்டும் என்று அதிமுக நிர்வாகிகளை கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வெயிலின் தாக்கம் இப்பொழுதே தொடங்கிவிட்டதால் அதிலிருந்து மக்களை காக்கும் பொருட்டு அதிமுக நிர்வாகிகள் தாங்கள் வசிக்கும் பகுதிகளில் குடிநீர் மற்றும் நீர்மோர் பந்தல்களை உடனடியாக அமைத்து பொதுமக்களின் தாகத்தை தணிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.